வணக்கம், Big Topic with Karthick Mayakumar. இந்த israel hamas war இருக்குல்ல, இது முடிஞ்சிரும், டீலை சைன் பண்ணிடுவாங்க, ஏதாவது ஒரு பச்சை சிக்னலாச்சும் விடும்னு நினச்சிட்டு இருந்தா இப்போ அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சுங்க. ஏன்னா நடந்திருக்க சம்பவம் அப்பே ஏற்பட்ட சம்பவம் இந்த இஷ்யூவை, இந்த கான்ஃப்ளிக்டை இன்னும் அடுத்த லெவலில் கொண்டு போயிருக்கு. அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்க்ரீனில் ஒரு ஆறு பேர் பார்க்குறீங்களா, இந்த ஆறு பேரும் இப்போ உயிரோடு கிடையாது. என்ன இருக்குன்னா, இந்த சதன் காசாவோட ரஃபா ஏரியா இருக்குல்ல, அங்கே இருக்கிற டன்னலில், அதாவது சுரங்கம் அமைச்சிருப்பாங்க பாருங்க ஹமாஸ் அமைப்பினர், அந்த டன்னலில் ஒரு ஆறு டெட் பாடிஸை ஐடிஎஃப், இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இப்போ மீட்டு இருக்கு. இந்த ஆறு பிரேதங்களையும் மீட்ட பிற்பாடு யார் என்னன்னு சொல்லி அடையாளம் காணுவாங்க பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட் எடுக்கிறப்ப தான் தெரியுது இந்த ஆறு பேரும் ஹமாஸ் அமைப்பினரால் இந்த அக்டோபர் செவன் அட்டாக் இருக்கு பாருங்க, அதுக்கப்புறம் ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிட்டு போகப்பட்டவங்கள சில பேர்னு சொல்லிட்டு Carmel, Eden, Almog, Ori, Hersh, Alexander. இதில் முதல்ல நாலு பேர் சொன்ன பாருங்க, நாலு பேருமே இஸ்ரேலி சிட்டிசன்ஸு. இந்த கடைசியாக ரெண்டு பேர் இருக்காங்களே, அதில் ஹெர்ஷ் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ப்ளஸ் இஸ்ரேலி சிட்டிசனு, அப்புறம் Alexander Russia plus Israeli citizen. இந்த ஒரு விவகாரம் நீங்கள் நினைப்பீங்க இஸ்ரேல் சிட்டிசனை மட்டும் இவங்க அடிச்சிருக்காங்கப்பா அப்படின்ட்டு, ஆனால் யூஎஸ் Russia வரைக்குமே பேர் உள்ளே வருது பார்த்தீங்களா, அந்த சிட்டிசன் வரைக்கும் சேர்த்து தாக்கி வச்சிருக்காங்கன்னு. அதுவும் ஆறு பேரும் கொலைங்க, உச்சக்கட்ட கொடுமைங்க. ரெண்டு தரப்புக்கு சண்டை அப்படின்னா அவங்க பக்கம் உயிரிழப்புகள் ஏற்படுறது வேற, ஆனால் அப்பாவி பொதுமக்களை ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிட்டு போயிட்டு அவங்கள கொன்று வச்சிருக்கிறதுலாம் எப்படி ஏற்றுக்கிறதுனே தெரியல. இது இந்த இஸ்ரேலி மிலிட்ரியோட செய்தி தொடர்பாளர் இருக்கார்ல டேனியல் ஹெகேரி, அவர் ஒரு மாதிரி உணர்ச்சி பொங்கவும் பேசினார், ரொம்ப ஒரு சேடோட பீக்குக்கே போயிட்டாருன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கும் பேசியிருந்தார், அனுதாபத்தோட உச்சிக்கே. அந்த ஆறு பேரும் உயிரோடு கடத்தப்பட்டிருக்காங்க. It means கடத்தப்படுறப்ப ஆறு பேரும் உயிரோடு தான் இருந்திருக்காங்க. நாங்கள் இந்த ஆப்ரேஷன் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்ல, இந்த ஹமாஸை கருவறுக்கிற ஆப்ரேஷனு, இதுக்காக அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வரோன்ற விஷயத்த அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. நாங்கள் வர்றதுக்குள்ள அந்த ஆறு ஹாஸ்டேஜஸையும் பயங்கரமாக சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அவங்க உடம்புல அவ்வளோ கொடூரமான காயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்கள கொலை பண்ணியே போட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடி இருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போய் பார்க்கும்போது தான் அந்த டனலுக்கு கீழே இவ்வளோ பேரை நாங்கள் மீட்டு இருக்கோம். இன்னும் அந்த ஹமாஸ் அமைப்புக்கிட்ட நூற்று ஒரு பணைய கைதிகள், நூற்று ஒரு ஹாஸ்டேஜஸ் இருக்கலாம்னு இவர் நம்பர்ஸ் இப்போ வெளியிட்டிருக்காருங்க. இதில் கொடுமை என்னன்னா, அந்த நூற்றி ஒரு பேரில் பெண்கள், குழந்தைங்க, முதியவர்கள் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாரு. ஹாஸ்டேஜஸை உயிரோடு மீட்கணுன்றதான் இஸ்ரேல் அரசோட தார்மீக கடமைன்னு அந்த கவர்மெண்ட் ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிறாங்க. ஆனால் என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஹாஸ்டேஜஸை கொலை பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இல்லை யார் கொலை பண்ணான்றது அடுத்த ஒரு ட்விஸ்ட்டு, அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த இஸ்ரேலுக்குள்ளேயே இப்போ போர்க்கொடி பெருசாக அப்படி பறக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன தெரியுமா சொல்கிறாங்க போராட்டங்களில் ஈடுபடுறவங்களாம், அதுவும் இந்த கொலையான ஆறு பேரோட உறவினர்கள் இருக்காங்களே, அவங்களாம் கண்ணீர் மல்கவும் கோபமாகவும் பேசுகிறாங்க. ஏங்க என்னங்க இங்கே நடக்குது?
அக்டோபர் செவன் தாக்குதல் இருக்குல்ல, இது அலட்சியத்தால் நிகழ்த்தப்பட்ட தாக்குதல்னு சொல்றாங்க. நம்ம கவர்மெண்ட் நம்மளோட உளவு அமைப்பு ஒழுங்காக இருந்திருந்தா எப்படி அந்த தாக்குதல் நடந்திருக்கும் அப்படின்றாங்க. நெத்தன்யாகு இன்னும் எதுக்காக பிரதமராக தொடர்ந்துகிட்டு இருக்காரு, ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போகாம அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. எதிர்கட்சியினர் இருக்காங்களே இஸ்ரேலில், அவங்க இந்த போராட்டங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நெத்தன்யாகுவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேல் எதிர்கட்சிகள்லாம். நெத்தன்யாகுக்கு தெரிஞ்சே தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு, அவர் தான் அலட்சியமாக விட்டுருக்காரு, ஒரு காரணம் கிடைக்க நம்மளை ஹமாஸ் அடிக்கணுன்றதுக்காக, இதுக்காக சொந்த நாட்டு மக்கள் உயிரை ஒரு வேலை பேசியிருக்காருன்ற மாதிரி பல எதிர்கட்சியினரை இப்போ பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் இந்த விவகாரம் இஸ்ரேலில் இன்னொரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி வச்சிருக்குங்க. இதுக்கு மத்தியில் நெத்தன்யாகு இப்போ ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. பயங்கரமாக பேசியிருக்காரு, ஆவேசமாக ஆரம்பிக்கிறது உணர்ச்சி பூர்வமாக ஆரம்பிக்கிறாரு. இதே போல் இந்த ஆறு பேரை கொன்ன விஷயம் சார்ந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் பயங்கரமாக சூழ வைக்கிறாருங்க, இந்த ஹமாஸை நான் காலி பண்ணியே தீருவேன்ற மாதிரி. என்ன சொல்கிறாப்புல, அந்த ஆறு பேரை கொன்னதை நினச்சி கண்டிப்பாக ஹமாஸ் அமைப்பு நீங்கள் வருந்துவீங்க, அப்பாவிகள் என்ன தப்பு செஞ்சாங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாருங்க. ஆக்சுவலாக இந்த நேரத்தில் நான் இதை சொல்லக்கூடாதுன்னு சில பேர் நினைக்கலாம், ஆனால் உண்மை இதுதான். இந்த நாற்பதாயிரம் பேர் பாலஸ்தீனர்கள் இப்போ வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க உயிர்கள்லாம் இப்போ எப்படிங்க? என் நாட்டை சார்ந்த ஒருத்தர் இறந்தாருன்னா எனக்கு அது பயங்கரமாக வலிக்கும். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஆயிரக்கணக்கில் இறந்தாலும் எனக்கு அது வலிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? மனித உயிர் எல்லாருக்கும் ஒன்று தானே. இஸ்ரேல் மக்களுக்கு மட்டும் ஒரு உயிர், மற்ற மக்களுக்கெல்லாம் பத்து உயிர்னு சொல்ல முடியாதுல்ல. இதுதான் முரண்பாடு ஏற்படுவதற்கான இடமே. அந்த நாட்டு தலைவராக தன்னோட சிட்டிசன்ஸை காக்க முடியலையேன்னு அவரோட இந்த இயலாமை இருக்குல்ல, அந்த வழியை எங்கள் வார்த்தையில புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் மனிதம்னு பார்த்தா எல்லா நாட்டு மக்களும் ஒன்று தான். ஓகே, இவ்வளோ கொடூரமானவங்க தான் இந்த ஹமாஸ் அமைப்பினர் அப்படின்றாருங்க. இந்த ஆறு பேரை துடிக்க துடிக்க கொண்ட ஹமாஸ் அமைப்பு, உங்களை பிடிப்போம் அழிப்போம், எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு உங்களுக்கான பதிலடி இருக்குல்ல, அதை நாங்கள் ரொம்ப தீவிரமாக கொடுப்போம்னு இந்த முறை ரொம்ப சிவியராகவே பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி கூட அவர் சில நிகழ்வுகள் சார்ந்து வீடியோ வெளியிடுவார், ரொம்ப அடிக்கடிலாம் இல்லை, அரிதாக வெளியிடுவாப்புல. அதை தொடர்ந்து இப்போ அவர் வெளியிட்டிருக்க இந்த வீடியோவில் இவ்வளோ விஷயங்களை பேசியிருக்காரு. நெத்தன்யாகுவை தொடர்ந்து பைடனும் பேசியிருக்காருங்க, அமெரிக்க அதிபர். ஏன்னா கொல்லப்பட்ட அந்த ஆறு பேரில் அமெரிக்க இஸ்ரேலி சிட்டிசன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் சார்ந்து சொல்கிறாப்புல, ஹமாஸ் செஞ்சிருக்கிறது கொடூரத்தோட உச்சகட்டம். ஹமாஸ் தலைவர்கள் இருக்கீங்களே, நீங்கள்லாம் கண்டிப்பாக இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும், உங்களை சும்மாவே விட மாட்டோன்னு இஸ்ரேல் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்த அதே டெம்ப்ளேட்டான ஸ்டேட்மெண்ட்டை அமெரிக்கா இப்போ வெளியிட்டிருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் பயங்கர கோபத்தில் இருக்காங்க இந்த ஆறு ஹாஸ்டேஜஸ் விஷயத்தில். அமெரிக்காவும் களத்தில் இறங்குதுன்னா என்ன ஆக போக தெரியல இந்த எஸ்கலேஷன் அடுத்து. ஏன்னா அமெரிக்கா தான் மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருந்தாங்க நடுவில். இந்த ப்ரொபோசல் இருக்கு பாருங்க, சீஸ்ஃபயர் டீலு, இதை முன் வச்சதே பைடன் தான். இப்போ அவர் வாயிலிருந்து இப்பேற்பட்ட வார்த்தைகள், உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்ட்டு. அடுத்ததாக அமெரிக்காவோட துணை அதிபரான கமலா ஹாரிஸ் அவர்கள். இப்போ அதிபர் தேர்தலையும் ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய போட்டியாக திகழ்ந்துட்டு தான் இவங்க தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கொல்லப்பட்டாங்களே அவங்கெல்லாம் தனி ஆட்கள் கிடையாது, நாங்கள் உங்கள் கூடவே தான் எப்போவுமே இருக்கோம். ஹமாஸ் ஒரு சாத்தானிய பயங்கரவாத குழுன்ற வார்த்தைகளை கமலா ஹாரிஸ் அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அமெரிக்கரை கொன்னீங்களே நீங்கள், உங்களை சும்மாவே விட மாட்டோன்றாங்க. ஆக்சுவலாக அமெரிக்காவோட ஒரு தார்மீகமான கொள்கை இதுதான். எங்கள் சிட்டிசன் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனாலும் உங்களை சும்மா விட மாட்டோம்னு எப்போவுமே சொல்லுவாங்க. அதே லெகசியை தான் இப்போ பைடனும் கமலா ஹாரிஸும் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரைட்டு. ஹமாஸ் என்ன சொன்னாங்க? ஹமாஸ் ஒத்துக்குச்சா நாங்கள் தான் கொன்னோன்னு அப்படி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறதான் ஹமாஸ் வெளியிட்டிருக்க ஸ்டேட்மெண்ட்டு. இதில் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் அவங்கள கொல்லலைன்னு சொல்கிறாங்க. அவங்க சாவுக்கு நாங்கள் காரணம் இல்லைன்னு அடிச்சு சொல்கிறாங்க. அந்த ஆறு பேர் சாவுக்கும் அமெரிக்காவை இஸ்ரேலும் சேர்ந்து தான் அந்த ஆறு பேரையும் கொன்று இருக்கிறதா இவங்க ஒரு புதிய புயலை கிளப்பி விடுறாங்க. எப்படி ப்ரோ புரியலன்னு கேட்டிங்கன்னா, இந்த லைனை பாருங்கள். இந்த ஐடிஎஃப் இருக்குல்ல, இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸு, அவங்க அமெரிக்கா கொடுத்த ஆயுதங்களை வச்சு அட்டாக் பண்ணாங்க. அப்படின்னு பார்த்தா அந்த ஆறு ஹாஸ்டேஜஸை கொன்னது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தானுங்க. இஸ்ரேலுக்கு இந்த அமைதி உடன்படிக்கை இருக்குல்ல, இதில் துளியும் விருப்பமே கிடையாது. ஸோ இந்த பிரச்சனையை எஸ்கலேட் பண்ணணும் அப்படின்றதான் இஸ்ரேலோட பெரிய மோட்டோவாக இருந்துகிட்டு இருக்கு. உயிர்களை காக்கிறதுக்கு பைடன் விரும்புகிற மாதிரி பேசுகிறாருல, அப்போ அவரை நாங்கள் சொல்கிற ஒன்றத்தை பண்ண சொல்லுங்க. அதாவது இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஆயுதங்களை கொடுக்கறது பைடன் தான், பண உதவி பண்ணுறது பைடன் தான். இதெல்லாம் பண்ணால் இங்கே இருக்க உயிர்கள் போகதான் செய்யும். அப்போ ஆயுத உதவியோ பண உதவியோ பைடன் கொடுக்கறத நிறுத்த சொல்லுங்களேன், அவருக்கு தான் உயிரை காக்கிற ஆசை இருக்கு அப்படின்னு தான் ஹமாஸ். எல்லாத்தையும் நீங்களே செஞ்சுட்டு பழியை மட்டும் எங்க மேலே போடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அரசியல் கலைபுரங்கள், ஸ்டேட்மெண்ட்ஸ் கலைபுரங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் தங்களோட டார்கெட்ஸை அடித்து துவைக்கிறதுல இஸ்ரேல் அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரியுறாருல மக்களே, இவர் பேர் முகமது கொட்ராவி. இவர் யாருன்னா, இந்த பாலஸ்டீனியன் இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பு இருக்குல்ல, அதாவது இந்த காசாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது டேஞ்சரஸ் மிலிட்டன்ட் குரூப்பாக கருதப்படுறது இந்த பாலஸ்டீனியன் இஸ்லாமிக் ஜிஹாது, பிஐஜேன்னு சொல்லுவாங்க. இதோட சென்ட்ரல் காசா சீஃப் தான் இந்த முகமது அவர்கள். இவரை நாங்கள் வெற்றிகரமாக கொன்னுட்டோன்னு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஐடிஎஃப்பும் அப்புறம் இஸ்ரேலோட ஷின்பெட்டும். இஸ்ரேல் மேலே ராக்கெட் தாக்குதல்கள் இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குல்ல, அதுக்கெல்லாம் மாஸ்டர் மைண்டாக செயல்பட்டு எக்ஸிக்யூட் பண்ணது இந்த நபர் தான். இவரை தான் நாங்கள் இவ்வளோ வருஷமாக தேடிட்டு இருந்தோம், அவர் தலையும் தூக்கிட்டோன்ட்டு ஐடிஎஃப் இப்போ சொல்லியிருக்கு. இதையெல்லாம் கடந்து இன்னொரு பக்கம் கடல் பக்கம் வாங்கல, ஏன்னா தரையில் எவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு. கடலில் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுதிஸ் இருக்காங்கல்ல, அவங்க சமீபத்தில் ஒரு பெரிய கப்பலை அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அந்த கப்பலை அப்படியே நிர்மூலமாக்கியிருந்தாங்க எரிச்சு. அவ்வளோ பெரிய கப்பலுங்க, ஏதோ கடலுக்கு நடுவில் பெரிய சுவர் எழுப்புற மாதிரி இருக்கும், அவ்வளோ பெரிய கப்பல். டன்ஸ் கணக்கில் க்ரூட் ஆயில கொண்டு போயிட்டு இருந்த கப்பலை அப்படி நாசம் பண்ணியிருந்தாங்க. யூரோப்பியன் ஷிப் ஒன்று அந்த இடத்துக்கு வந்து அதுக்கப்புறம் இருபது பேருக்கும் மேற்பட்ட க்ரூ மெம்பர்ஸை உயிரோடு ரெஸ்கியூ பண்ணியிருந்தாங்க. இல்லைன்னா அவங்களும் செத்துருப்பாங்க. அப்பேற்பட்ட அட்டாக்கை ஹவுதி நடத்திட்டு அதோடு விட்டுருக்கலாம். திரும்ப இன்னொரு கப்பல் அடிச்சு காலி பண்ணாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அமைதி காத்தா வேலைக்கு ஆகாதுன்னு அமெரிக்க போர்க்கப்பல் இருக்குல்ல, ஆக்ஷனில் இறங்கிடுச்சு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மிடில் ஈஸ்ட் பக்கமாக அமெரிக்காவோட வார்ஷிப் போயிடுச்சு, அந்த ஸ்ட்ரைக் குரூப்பே போயிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மொதல் அடி இப்போ தாங்க அடிச்சிருக்காங்க அமெரிக்கா.
இந்த ஹவுதிஸோட ட்ரோன்ஸு அப்புறம் இந்த அன்மேன்டு போட் இருக்குல்ல, இதெல்லாம் டார்கெட் பண்ணியிருக்காங்க, அழிச்சிருக்காங்க. அமெரிக்கா போர்க்கப்பல் மேலே இருக்க அந்த வார் பிளேன்ஸ் இருக்குல்ல, அப்படி பறந்துக்கிட்டு இருக்கு ஒன்று ஒன்றும். நைட்டு வரைக்குமே ஃபுல்லாக இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அமெரிக்கன்ஸு. அங்கே அந்த அளவுக்கு பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கு கடலில். அமெரிக்கன்ஸ் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு முன்னெச்சரிக்கை அட்டாக்குங்க அப்படின்றாங்க. முன்னெச்சரிக்கை அட்டாக்கே எப்படி இருக்குது? இன்னும் அவங்க தீவிரமாக இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஹவுதிஸ்ன்ற அமைப்பு இதுக்கப்புறம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. நிலைமை அப்படி உச்சகட்ட மோதலாக இப்போ வெடிச்சிருக்கு. இந்த அரசியல் எப்போ பயனளிக்காமல் போகுதோ அப்போதான் போர்க்களம் வெடிக்கும். போர்க்களம் சார்ந்த அரசியல் கரெக்டாக போகும்போது தான் அந்த போரில் வெற்றி கிடைக்கும். அப்பேற்பட்ட விஷயம் ஈரானுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இந்த அரபு நாடுகள் இருக்குல்ல, இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள், அவங்க எல்லாரையும் ஓரணியில திரட்டுற முயற்சியில ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்காப்புல. இதோட பலன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு நாடுகள் இவங்க பக்கம் திரும்பிட்டாங்க. ஒன்று டர்க்கி, இன்னொன்று சவுதி அரேபியா. இல்லை மூணாவதா ஜோர்டன் இருக்குல்ல, அவங்க வரைக்கும் ஈரான் தன்னோட வலையை பெருசாக விரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜோர்டானோட வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்போ பேசியிருக்காப்புல. எப்படி சவுதியை முதல்ல பேசி பேசி அவங்க பக்கம் இழுத்தாங்க, லிட்டரலாக இப்பயும் அதே மாதிரி தான் இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இவ்வளோ நாளாக அமெரிக்காவோட நட்பு நாடாக இருக்கிறவங்க இந்த சவுதியாக இருக்கட்டும் ஜோர்டனா இருக்கட்டும் இவங்கெல்லாம் அப்புறம் இப்போ இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டான ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு கனெக்டிங் டாட் பார்த்தீங்கன்னா மார்க்க ரீதியான சித்தாந்தங்கள், இதை தான் சொல்ல முடியும், வேற எதுவுமே இல்லை. ஏன்னா என்னதான் இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள ஒற்றுமை இல்லைனாலும் பாலஸ்தீனியர்கள் இருக்காங்களே, பாலஸ்தீன மக்கள், அப்பாவி பொதுமக்கள், அவங்களை யாராவது தொடுறாங்கன்னா மற்ற இஸ்லாமிய நாடுகள் சேர்ந்து வந்து கேட்கும். இதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஜோர்டனும் சவுதியும் அந்த ஒரு பாயிண்ட்ல தான் ஈரான் கூட சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் சமீபத்தில் வெஸ்ட் பேங்க் அட்டாக்கு, இந்த இஸ்ரேலோட மிகப்பெரிய தாக்குதல் மேற்கு கரையில் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதுவும் பல அரபு நாடுகளுக்கு, இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளுக்கு முகசுழிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதனால தான் எல்லாருமே இப்போ ஈரான் பக்கம் வந்து சேர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட் இதுக்கப்புறம் குறைய வாய்ப்பு இல்லை மக்களே. பெயர்களை நாடுகள் பெயர்கள் அதிகமாக தான் போகுது. இன்னொன்று கவனிச்சிங்களா, எந்த அளவுக்கு ஈரான் பக்கம் அரபு நாடுகள் அப்படியே இணைஞ்சிக்கிட்டு இருக்கோ, அமெரிக்கா தனிச்சு விடப்படும். மிடில் ஈஸ்டில் அமெரிக்காவோட பலம் இருக்குல்ல, அது சுக்குநூறு ஆகும். ஈரானோட அதிபரான மசூத் அவர்கள், அவர் இப்போ ஒரு பேட்டியில் சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. அதை கேட்குறப்ப ரைட்டுப்பா, இவர் அதிபர் தேர்தலுக்கு முன்னாடி ப்ரொபகண்டால என்னென்னலாம் சொன்னாப்லையோ அதை தான் இங்கேயும் சொல்கிறாருன்னு லிட்டரலாக புரியுது. இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சு பார்க்கணும் மக்களே. ஒரு நாடு வளருது அப்படின்னா அந்த நாட்டால் மட்டும் முடியாது, மற்ற நாடுகளும் உதவணும். இந்த நாட்டிலேருந்து வெளியே போயிருப்பாங்களே குடிமகன்கள், என்ஆர்ஐஸாக இருப்பாங்க பாருங்க, அவங்களும் உதவணுன்றதான் இவர் பேச்சில் தெளிவாக தெரியுது. என்ன சொல்லியிருக்காப்புல, எட்டு பர்சன்டேஜ் அப்படின்ற அந்த க்ரோத் ரேட் இருக்குல்ல, இதை நாங்கள் எட்டணும், அதுதான் எங்களோட டார்கெட்டு. இதுக்கு மொத்தமாக இரநூறு பில்லியன் டாலர்ஸ் தேவைப்படும். இதை சாத்தியமாக்கணும் அப்படின்னா நாங்கள் மட்டும் முயற்சி பண்ண முடியாதுங்க, வெளிநாடுகளோட உதவியும் தேவை. அதாவது வெளிநாடுகளை வசிச்சுட்டு இருக்க ஈரானிய மக்கள் இருப்பாங்க, இங்கேருந்து போனவங்க, அவங்க உதவிகள் தேவை.
இங்கே இருக்கிற மொத்த பணத்தை நாங்கள் கொட்டி வச்சாலும் கூட ஒரு நூறு பில்லியன் டாலர் வரைக்கும் வரும். ஆனால் எங்களுக்கு தேவை இரநூறு பில்லியன் டாலர்ஸு. ஸோ ஈரானியர்கள் இங்கே வந்து முதலீடு செய்கிறாங்க அப்படின்னா, கண்ட்ரி விட்டு போனவங்க கண்ட்ரிக்குள்ளே வந்து அகைன் முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னா நாங்கள் இந்த டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும்னு இவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மனுஷன் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி தான் சுப்ரீம் லீடர் அலி கமானி இருக்கார்ல, அவரை கொஞ்சம் இறங்கி வந்து பேச வச்சிருக்க மாதிரி இருக்குங்க. அதான் சமீபத்தில் சொன்னார், இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராம் சார்ந்து யூஎஸ் கிட்ட பேசுறது கூட நாங்கள் தயார்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்கிறேன். ஓகே, அடுத்த ஒரு மிக முக்கிய ரிப்போர்ட் ஒன்று வெளியாக இருக்குது. இந்த ஈரானோட முன்னாள் அதிபர் ரைசி இருக்கார்ல, இவர் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது சதித்திட்டம் சார்ந்த கொலையா இல்லை விபத்தான்ற ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சுல. இதை ஈரானிய அதிகாரிகள்லாம் ஃபுல்லாக விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விசாரணையை இப்போ முடிச்சிட்டாங்க. இந்த விசாரணை அறிக்கையோட முடிவு என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இதில் சதியில எதுவுமே கிடையாதுங்க, மோசமான கிளைமேட் கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, இதுதான் காரணம்னு அந்த ரிப்போர்ட் இப்போ முடிச்சிருக்காங்க. ஸோ பல நாட்கள் நீடிச்சிட்டு இருந்த கேள்வி இருக்கு பாருங்க, கொலையா கொலையான்னு, அது இல்லைன்னு இப்போ கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த வெஸ்ட் பேங்க் ஆப்ரேஷன் இருக்குல்ல, மேற்கு கரையில் இப்போ ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ்லாம் போரிட்டுக்கிட்டு இருக்க விஷயம், இதனால இன்னொரு அக்டோபர் செவன் அட்டாக்கை israel ஃபேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா? இதை நானா அசியூம் பண்ணி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இஸ்ரேலோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவரே வார்ன் பண்ணியிருக்காரு. எங்க இப்போ நம்ம வெஸ்ட் பேங்க்ல அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம், திரும்ப அவங்க என்ன கடுப்பாயிட்டு நம்ம மேலே அக்டோபர் செவன் அட்டாக் மாதிரி இன்னொன்று பண்ண வாய்ப்பு இருக்குன்னு அந்த மனுஷனே சொல்லியிருக்காரு. இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா மக்களே? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.